ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இது போன்ற மிஷனரிகளின் வாழ்க்கை சரித்திரங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய மிஷனரி சார்லஸ் வெஸ்லி. இவர் பிறந்தது 18/12/1707, மறைந்தது 29/3/1788. ஊர் எப்வர்த், நாடு இங்கிலாந்து, தரிசன பூமி இங்கிலாந்து, அமெரிக்கா. சார்லஸ் வெஸ்லி ஒரு ஆங்கில மெத்தடிஸ்ட் இயக்கத்தின் தலைவர் மற்றும் மெத்தடிஸ்ட் சபையை நிறுவின ஜான் வெஸ்லியின் சகோதரர் ஆவார். அவர் சிறு வயதிலிருந்தே தேவ பயத்தில் வளர்க்கப்பட்டார். சார்லஸ் தனது தாயிடமிருந்து கிரேக்க, லத்தீன் மற்றும் பிரெஞ்சு மொழிகளை கற்றுக்கொண்டார். மேலும் 13 ஆண்டுகள் வெஸ்ட்மின்ஸ்டர் பள்ளியில் மற்றும் ஆக்ஸ்போர்ட் நகரத்தில் பயின்று பட்டம் பெற்றார். ஆக்ஸ்போர்டில் இருந்தபோது நண்பர்களுடன் சேர்ந்து அவர் ஹோலி கிளப்பை ஏற்படுத்தி ஆவிக்குரிய வாழ்க்கையை வைராக்கியமாக பின்பற்றினார். அதிகாலையிலே எழும்புவது, நீண்ட வேதாகம தியானம், சிறைச்சாலை ஊழியம் ஆகியவை போன்ற கடினமான மத விதிமுறைகளை இந்த குழு மக்கள் கண்டிப்பாக செய்ததினால் அவர்கள் மெத்தடிஸ்ட் லீக் அல்லது மெத்தடிஸ்டுகள் என்று அழைக்கப்பட்டனர். சார்லஸ் 1735 சர்ச் ஆஃப் இங்கிலாந்து சபையின் பிரஸ்பைட்டராக நியமிக்கப்பட்டார். அவர் தனது சகோதரர் ஜானுடன் சேர்ந்து அமெரிக்காவின் ஜார்ஜியாவில் மிஷனரியாக பணியாற்றினார். அங்கிருந்த போது அவர் அவதூறாக பேசப்பட்டார், அடிக்கப்பட்டார். உள்ளூர் மக்களிடமிருந்து கடினமான எதிர்ப்பையும் நிராகரிப்பையும் எதிர்கொண்டார். ஊக்கமிழந்த அவர் இங்கிலாந்து திரும்பி வந்தார். அங்கு மொரைவின் பீட்டர் புக்லரை சந்தித்தார். புஹ்லர் அவரை ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் வழிநடத்தினார். புக்லருடன் அவரது தொடர்பு கர்த்தருடன் ஆழமான சகவாசம் அனுபவிக்க அவருக்கு உதவியது. பின்னர் சார்லஸ் இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அச்சமின்றி சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். முக்கியமாக அவர் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு வெளியே பிரசங்கித்தார். அவரது கடினமான போதனைகள் சபையின் அதிகாரிகளின் கோபத்தை தூண்டின. சார்லஸ் ஒரு பாமாலை எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர். அவர் எழுதிய பாடல்களின் எண்ணிக்கையை பார்த்தால் 50 ஆண்டுகளாக ஒரு நாளைக்கு சராசரியாக 10 கவிதை வரிகளை அவர் எழுதியதாக கூறப்படுகிறது. சார்லஸின் மறக்க முடியாத பாமாலைகளில் Hark the Herald Angels Sing, கேள் ஜென்மித்த ராயர்கே, எத்தனை நாவால் பாடுவேன், ஒப்பில்லாத திவ்ய அன்பே, எந்தன் ஆத்ம நேசரே, இன்று கிறிஸ்து எழுந்தார் ஆகியவை சில பாடல்கள். எத்தனையோ பேரின் இதயங்களை துதி ஆராதனையுடன் நிரப்பின அவரின் பாடல்கள் இன்றைக்கும் மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருகின்றன. அவரது உடல்நிலை குறைந்து வருகிற நிலைமைகளையும் அவர் மெத்தடிஸ்ட் தேவாலயங்களில் தொடர்ந்து பிரசங்கித்தார். தனது மரண படுக்கையிலும் அவர் தனது மீட்பருக்காக துதி பாடல்களை எழுதினார் சார்லஸ் வெஸ்லி.
பிரியமானவர்களே, மற்றவர்களை கிறிஸ்துவிடம் அழைத்து செல்ல உங்கள் தாலந்துகளை பயன்படுத்துகிறீர்களா? ஆண்டவரே, என்னுடைய எல்லா தாலந்துகளையும் உமது நாம மகிமைப்படுத்துவதற்காக பயன்படுத்துவேன். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.